Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. IPL 2025 தான். எஸ், இன்னும் 10 நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. Yes, very good. உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு காத்தால தான் ஒரு வீடியோ போட்டேன், 10 இம்பாக்ட் பிளேயர். நிறைய பேர் அவங்கவுங்களோட இன்னும் ஆப்ஷனை கொடுத்தீங்க. நீங்களும் உங்கள் ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்கள் கிரிக்கெட் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்னு காட்டுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? 5 டைம் சாம்பியன். ஆமாம், ரெண்டு பேருமே மும்பை இந்தியன்ஸ் ஆகட்டும் சிஎஸ்கே ஆகட்டும் 5 5 கப்பு ஜெயிச்சு வச்சுருக்காங்க சூப்பரில். Yes, most dominant team, arch rivals அப்படி சொல்லலாமா? எஸ், ரைட். இப்போது ரெண்டு டீமோட ஆல்ரவுண்டரை பற்றி கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். ரைட், ஏன்னா ஆல்ரவுண்டர் தான் உங்களுக்கு பேலன்ஸ் கொண்டு வருவாங்க டீமுக்கு. ரைட், அதுக்கு முன்னாடி ஆல்ரவுண்டரோட டெஃபினேஷன் சொல்லிடுறேன். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க இந்த மினி ஆல்ரவுண்டர்லாம் ஆல்ரவுண்டர்னு. ஆல்ரவுண்டர்னா first and foremost a player purely as a போலராக கூட அந்த டீமில் விளையாட முடியும், ஆர் பியூர்லி ஆஸ் அ பேட்ஸ்மேனாக கூட அந்த டீமில் விளையாட முடியும். அதுதான் ஆல்ரவுண்டர்னு பேர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கபில் தேவ், இம்ரான் கான், ரிச்சர்ட் ஹேட்லி, இயன் போத்தம், அதுக்கப்புறம் வந்து பேரில் ஜாக் காலிஸ், ஆண்ட்ரூ ஃபிளின்டாஃப், இவங்களாம் அப்துல் ரசாக், அசர் மஹமூத், ஏஞ்சலோ மேத்யூஸ் அண்ட் இந்த மாதிரி நிறைய பிளேயர், ஷான் பொலாக் அண்ட் மேக்மிலன், நியூசிலாந்து ஒருத்தர் இருந்தார். இவங்களாம் purely as a bowler as a பேட்ஸ்மேனை கூட விளையாடலாம். நாட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் அது, ரெண்டு ஓவர் நைஸ் அப்படி போட்டுக்கிறேன்னு, they are not called allrounder. But anyway, T20யில் அந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. பட் பொதுவாகவே சொல்கிறேன், டெஸ்ட் மேட்ச் ஆகட்டும், ஒன் டே இன்டர்நேஷ்னல் ஆகட்டும். இப்போ நீங்கள் வந்து ஷார்துல் டாக்கூர், தீபக் சார் இவங்களாம் இருக்காங்களா, இவங்களாம் வந்து கிரேட் ஆல்ரவுண்டர்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. ஆமாம், they are just bowlers, அவ்வளோதான். Who can bat here and there. நாலு ஓவர் போடணும் அண்ட் டெத் ஓவரோ எப்போ பால் கொடுத்தாலும் போடணும், பவர் பிளேயர் என்னவோ whatever it is. For example, இப்போ ரச்சின் ரவீந்திரா எடுத்துங்களேன், அவர் ஆல்ரவுண்டர் நீங்கள் சொல்ல முடியாது. Is a batsman who could bowl. Our primary job batting தான். பியூர்லி ஆஸ் அ போலராக அவர் விளையாட முடியுமா? He cannot. அதே மாதிரி தான் இங்கே மும்பை இந்தியன்ஸில் will Jacks purely as a போலராக விளையாட முடியுமா? He cannot. Maybe தேவைப்பட்ட 1 or 2 overs போட்டு கொடுக்கலாம். அது எப்போ தெரியுமா இந்த பார்ட் டைமர் யூஸ் ஆவாங்க? ஒரு விக்கெட் உழுது பார்த்தீங்களா, 2 விக்கெட் திடீர்னு 20 for 2, அந்த நேரத்தில் நைஸாக கொண்டு வந்துடுவாங்க கேப்டன். பொதுவாகவே இப்படி தான். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ப்ரெஷர் இருக்காது அந்த பார்ட் டைம் போலருக்கு. வந்தவங்களும் செட் ஆகிறதுக்காக பார்ப்பாங்க. அப்போ அவர் ஒரு ஓவர் 2 ஓவர் செட் ஆகிக்கலாம்ப்பா, ஃபீல்டு எப்படி இருக்குது, பிச் எப்படி இருக்குது, மாய்ச்சர் எப்படி இருக்குன்னு அந்த நேரத்துக்கு கடன் போட்டு போயிடுறது. ஸோ இதுதான் டெஃபினேஷன் ஆக்சுவலாக ஆல்ரவுண்டருக்கு. எனவே யாருக்கு அந்த விஷயத்துக்கு போவாங்கிறீங்களா? ரைட், இப்போ ரெண்டு டீமுக்குள்ள ஆல்ரவுண்டர் கிடக்குறேன்னு பார்ப்போமே. எனக்கு இப்போது ஃபாஸ்ட் bowling அப்புறம் ஸ்பின்னும் சொல்கிறேன், இந்த சைடும் அந்த சைடும் சொல்கிறேன். And first and foremost Hardikpandya, greatest allrounder. Yeah, ஆனால் ஃபைனலில் போட்டு அடிச்சிட்டாங்க அவர் 2 ஓவரில். அது எனிவே 50 ஓவர் மேட்ச்சு 3 ஓவர் தான் போட்டார்னு நினைக்கிறேன். It happens. Is more as a batsman, purely as a batsman அவர் விளையாடலாம். I don't know purely as a bowler விளையாட முடியுமான்னு நீங்கள் தான் சொல்லணும். எனிவே அது இருக்கட்டும். Hardikpandya Mumbai Indians சொல்கிறேன். அப்புறம் அடுத்த பெஸ்ட்டு ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ் பாவா, அண்டர் 19ல் வர விளையாண்டவர், ரொம்ப நல்ல பிளேயர் ராஜ் பாவா. 22 வயசு ஆகுது. லெஃப்ட் ஹேண்டில் பேட்டிங் பண்ணுவார், bowling right arm fast bowler, fast bowling allrounder சொல்கிறேன். Is a pure allrounder. Our 239 run எடுத்திருக்காரு டி20லையும், 9 விக்கெட் எடுத்திருக்காரு டி20யில், டொமஸ்டிக்கில் சொல்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் தீபக் சார், அது எப்படி நீங்கள் கன்சிடர் பண்ணீங்களோ பண்ணீங்க. போலிங் ரெண்டு, அவர் பால் ஸ்விங் ஆனால் தான் போலிங் போடுவார், தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ரைட், சிஎஸ்கே வேணாம்னு அமிச்சவங்க தான் வரேன். தீபக் சார் ஆச்சா, மூணு பேசர். அண்ட் இந்த பக்கம் வருவான் Sam Curran, left arm fast bowler. இவரும் நீங்கள் கிட்டத்தட்ட பியூர்லி ஆஸ் அ போலராக விளையாடலாம். ஆனால் பியூர்லி ஆஸ் அ பேட்ஸ்மேனாக விளையாடுறது டவுட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேலிபர் கிடையாது பியூர்லி ஆஸ் அ பேட்ஸ்மேனாக விளையாட. நீங்கள் அனுப்பலாம் நம்பர் 3, நம்பர் 4 பிஞ்ச் ஹிட்டரா, but actually speaking purely as a போலரா S, இவர் ஆகட்டும், ஜெமி ஓவர்டன் ஆகட்டும், purely as a bowler they can play, but purely as a batsman they Khan. ஆனால் ஜடேஜா அப்படி இல்லை, அஸ்வின் அப்படி இல்லை. They can either play purely as a bowler or purely as a batsman. So they are perfect allrounder. திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுற ஆல்ரவுண்டரோட உங்களோட டெஃபினேஷன். அதே மாதிரி தான் விஜய் சங்கரும் சிவம் டுபேயும் பியூர்லி ஆஸ் அ பேட்ஸ்மேனாக they can play, but purely as a போலராக கேள்விக்குறி தான். ஸ்பெஷலி ஐபிஎல் மாதிரி ஹை ப்ரொஃபைல் மேட்ச், எதிர் டீமில் நாலு ஓவர்சீஸ் பிளேயர் இருப்பாங்க, எல்லாம் ஸ்ட்ராங் பிளேயர், கட கடன்னு நம்ம பார்த்துருவோம். ரைட், சிஎஸ்கே சாம் கரன், ஜெமி ஓவர்டன் 2, விஜய் சங்கர் 3, சிவம் துபே 4. இது ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்ட் சொல்கிறேன். அப்புறம் அன்ஷுல் கம்போஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஆமாம், அவர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். இந்த அஞ்சு பேர் தான் பேஸ் பாலிங் ஆல்ரவுண்டர்ஸ். அண்ட் ரெண்டு pure spin allrounders, Ashwin and Ravindra Jadeja, you know that, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ரெண்டு பார்ட் டைமர், ரெண்டு பார்ட் டைம் போலர்ஸ் யாருன்னா who could bat, who's a pakka batsman who could bowl, Rachin Ravindra and Deepak Hooda. அச்சா, ஒன்பது பிளேயர் சொல்லிட்டேன்னா அப்படியே ஓரமாக வைங்க. மும்பை இந்தியன்ஸுக்கு வருவோம். hardikpandya, ராஜ் பாவா, தீபக் சார், அச்சா, மூணு பேர் ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர்ஸ். அப்புறம் ஜென்யூன் ஸ்பின் ஆல்ரவுண்டர்னா அப்வியஸ்லி மிச்சல் சாட்னர். அவர் நியூசிலாந்து கேப்டன் வர, சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல் விளையாண்டவர் வர, fantastic player, allrounder, genuine Mitchell Santner இருக்காரு. Will Jacks, right, our purely as a batsman, part time bowler. அதே மாதிரி நமன் தீர், அவர் purely as a batsman, off break கூட உங்களுக்கு தேவைப்பட்ட போட்டு கொடுப்பார். ஆனால் கிவன் டே நாலு ஓவர் கூட போடலாம், but more often than not will go for runs, எதிர் டீம் வந்து ப்ரெஷரில் இல்லைன்னா. அதே மாதிரி அவங்ககிட்ட இன்னொருத்தர் இருக்காங்க, விக்னேஷ் புத்தூர். எஸ், அவர் வந்து பேட்டிங் ரைட்டில் பண்ணுவார், போலிங் லெஃப்ட்டில் பண்ணுவார், ஆர்த்தோடாக்ஸ். ஸோ அவங்கக்கிட்டையும் ஒரு மூணு பேஸ் பாலர், ரெண்டு ஸ்பின் ஆல்ரவுண்டர் ப்ளஸ் ரெண்டு பார்ட் டைம் ஆல்ரவுண்டர்ஸ் சொல்லிட்டேன். பார்ட் டைம் ஆல்ரவுண்டர்னா அதான் will Jacks and நம்ம வரைக்கும். இது இல்லாமல் யாராவது இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். நான் ஈவன் சிஎஸ்கேக்கு கமலேஷ் நாகர்கோட்டி, ராமகிருஷ்ண கோஷ் இவங்களாம் நான் கொண்டு வரல, கன்சிடர் பண்ணல. போட்டால் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கும். ரைட், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எது யார்கிட்ட ஸ்ட்ராங்கான ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, who are the match winners இயர்னு let me see. உங்களோட knowledge about cricket, knowledge about allrounder, allrounder வேலை என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்து பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.